எங்கேயோ வழியில் பார்த்து அவர் இது இப்படி பண்ணிட்டியே, இல்லை ரோட்டில் இது பண்ணுவோம், ஏதோ அந்த மாதிரி பண்ணியிருந்தோம். மருத்துவமனைக்குள்ளார திட்டம் போட்டு வந்து கொன்னுவாங்க. ஓடி வந்து ஒருத்தன் குத்திவிட்டான். இப்போ குத்திவிட்டாங்க பட்ட பகலில் எல்லாரும் இருக்கிற நேரத்தில் குத்திவிட்டாங்க. என்ன பண்ண, போலீஸ் இருந்தால் மாத்திரம் என்ன பண்ணிருக்க முடியும்? குத்தாத குத்தாதன்னு சொல்லியிருக்க முடியும். டாக்டர்கிட்ட வரும்போது மாத்திரம் காத்திருக்க மாட்டேங்க. ஒரு ரேஷன் கடையில் எவ்வளோ நேரம் உட்காந்துருக்கு, ஒரு சினிமா தேட்டரில் எவ்வளோ நேரம் க்யூவில் நிற்கிறேன், 2 நாளைக்கு முன்னாடியே போய் நிற்கிறேன். அப்படிப்பட்ட மக்களுக்கு இங்கே டாக்டர்கிட்ட வந்தால் மாத்திரம் உடனே பார்க்கணும்னு சொன்னால் என்ன அர்த்தம்? உள்ளே கொண்டு போய் doctor தெய்வம் தெய்வம், காசு கேட்கும்போது ஏண்டா கொள்ளக்காரா, இதுதான் எங்கள் தொழில்.
டிவிகேவின் தலைவர் விஜய் அவர்கள் வந்து இது ஆட்சி சேஃப்டியே இல்லாத ஒரு ஆட்சி அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு.
2 கோடி பேர் தொண்டர்கள் வச்சிருக்கிற ஒரு ரசிகர்கள் வச்சிருக்கிற நீ கிரியேட் பண்ணதுனால தான் இன்றைக்கி எங்களை குத்துறதுக்கு வந்தாங்க. நீ வந்து அரசாங்கத்தை எப்படி இது பண்ணலாம்? காரணகர்த்தா நீ தானே, உன்னுடைய படத்தை பார்த்தா நான் குடிச்சவர்.
சார், நேற்று கிண்டியில் நடந்த டாக்டர் பாலாஜி அவர்களுக்கு நடந்த ஒரு இன்சிடென்ட் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இந்த நிகழ்வை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
ஒரு காலத்தில் எங்களுக்கு இருந்த மரியாதை வேறு. யமனுக்கும் மனிதனுக்கும் மத்தியில் நாங்கள் நின்றுக்கிட்டு இருந்தோம். யமன் உயிரை எடுக்கணும்னு நினச்சாக்கா அதை தடுத்து கொஞ்சம் இருப்பா அப்படின்னு சொல்லி தடுக்கிற அளவுக்கு நாங்கள் இருந்தோம். அந்த அளவுக்கு கடவுளுக்கே கேள்வி கேட்குற சக்தி வாய்ந்தவர்களாக டாக்டர்கள் இருந்தாங்க. அடுத்தது வந்து எங்கள் இன்னொரு இது வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலி டாக்டர்ஸ்ன்னு இருந்தோம். குடும்பத்தில் ஒரு அங்கமாக இருந்தோம். வீட்டில் நடக்கிற விசேஷங்கள் எதுவாக இருந்தாலும் வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கிற அளவுக்கு இந்த அன்றாட நிகழ்வுகளெல்லாம் பங்கெடுத்துக்கிற அளவுக்கு குடும்பத்தில் ஒருத்தராக இருந்துக்கிட்டு இருந்தோம். படிப்படியாக இறங்கி போய் இன்றைக்கி எங்களை பார்த்தா கொலை பண்ணுற அளவுக்கு வந்திருக்குது. எங்களுடைய குறைபாடுகள் நிறையா இருக்குது, நாங்கள் இல்லைன்னு சொல்லலை. வேறு எந்த தொழிலும் இல்லாத ஒரு பிரச்சனை எங்களுக்கு என்னன்னாக்கா, மனிதர்களை நேராக பார்க்குறவங்க நாங்கள். யார் மூலமாக நீங்கள் வர வேண்டியதில்லை, நேராக டாக்டர்கிட்ட வந்துடுவீங்க. ஒரு அதிகாரியை பார்க்கணுன்னாக்கா அதிகாரியுடைய பிஏ பார்ப்பீங்க, அவரை பார்ப்பீங்க, அவரை பார்த்துட்டு அவரை பார்க்காமையே கூட அந்த ஃபைலில் மாத்திரமே பார்த்துட்டு உங்கள் கருப்பா சிவப்பான்னு கூட தெரியாமல் உங்கள் ஃபைலை பார்த்துட்டே முடிச்சுட்டு போயிடுவாங்க. பல விஷயங்கள் அப்படித்தான். doctor தொழிலில் தான் நாங்கள் நேராக வந்து நிற்கணும். நாங்கள் தான் பார்த்தாகணும், ஃபைல் பார்க்க மாட்டோம், உங்களை பார்ப்போம். அதனால் நேரடி இது இருக்குது. அதனால தான் தாக்குதலுக்கு ஆளாகிறதுக்கு எங்களுக்கு எல்லாமே இருக்குது. ஒரு தூக்கிட்டு வருவாங்க, குத்து வரும் கொலை வருமா தூக்கிட்டு வருவாங்க. ஐயோ doctor பாருங்க பாருங்க doctor அப்படிம்பாங்க. நாங்கள் பார்க்க ஆரம்பிப்போம். பக்கத்தில் ஒருத்தர் சொல்லுவார், எவ்வளோ நிதானமாக பார்க்குறான் பற்றி அந்த ஆள், ஒரு அவசரம்னு சொல்கிறோம் பார்க்க.
உங்களுக்கு அவசரங்க, எனக்கு அந்த நோய் என்னன்னு தெரியும், நான் என்ன செய்யணுமோ நான் அந்த நிதானமாக தான் நான் வேலை செய்யணும். நானும் உங்களாட்ட பதறிக்கிட்டு கத்திக்கிட்டு இருந்தாக்க என்ன வேலை ஆகும்? ஸோ அதை நோயாளி, அந்த நோயாளிக்கு இது பிரச்சனை இல்லை. நோயாளி சொந்தக்காரன் இருக்கான் பாருங்க, அவன் தான் பிரச்சனை.
ஆமா.
இப்போ கூட இந்த சந்தர்ப்ப இதில் பாருங்கள், நோயால் பாதிக்கப்பட்ட நோயாளி வரல, உறவுக்காரன் ஒருத்தன் வந்து எல்லாம் பண்ணிட்டு போகிறான். அது என்ன பண்ண முடியும்? அது வர வழி இல்லை. இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் இந்த இது பல்வேறு வகையான எங்களை வந்து அன்னைக்கு வந்து தெய்வமாக நினச்சிக்கிட்டு இருந்த எங்கள் தொழிலை கேவலப்படுத்தி பல்வேறு வகையான தாக்குதல் எங்கள் மேலே நடக்குது. ஒரு பிரசவத்தில் வந்து ஒரு குழந்தைக்கு ஏதோ ஆச்சுன்னாக்கா உடனே சாலை மறியல், உடலை வாங்க மறுத்து போராட்டம், வந்து டெய்லி செய்தியில் பத்திரிகையில் வருது, பார்க்குறோம். மருத்துவர்களுக்கு எதிராக எவ்வளோ தகவல் உண்டோ அவ்வளோ வருது. ஆனால் உடம்பு சரியில்லைன்னு பார்த்தாக்கா எங்ககிட்ட தான் வந்து படுக்கிறீங்க. இந்த எழுதினார் அந்த செய்தி போட்டார் இல்லையா, உடலை வாங்க மறுத்த பெரிய ஹெட்லைன்ஸ் போட்டாங்கல்ல, அந்த பேப்பர்காரர் உடம்பு சரியில்லைன்னா எங்கிட்ட தான் வர்றாரு.
ஆமா. ம். ம்.
ஆனால் அதே சமயத்தில் எங்களை எவ்வளோ கேவலப்படுத்த இது பண்ண முடியுமோ பண்ணுறாங்க. இது காரணம் என்ன? எங்கள் மேலேயும் தப்பு இருக்குது. நாங்கள் கொஞ்சம் கமர்ஷியலாக இருக்கோம், இல்லைன்னு சொல்லலை.
ம்.
இந்த கமர்ஷியல் ஆனதுக்கு காணதுனால தேவையற்ற பல விஷயங்களை நம்ம பரிசோதனைகளுக்கு பேரில், லேப் இதுங்கிற பேரில் இதெல்லாம் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. குறைகள் குறைவான தொழில்னு தான் நீங்கள் எடுத்துக்கணும். குறைகள் அற்ற தொழில் நான் சொல்லவே வரல. மற்ற துறைகளில் நீங்கள் நடக்கிற இதெல்லாம் பார்க்கும்போது இதில், ஆனால் இதில் என்னன்னா, ஒரு என்ஜினியர் தப்பு பண்ணால் ஒரு கட்டடம் தான் இடிச்சு, இதாக கட்டடங்க உடஞ்சி விழும். ஆனால் அதில் உடஞ்சி விழும்போது நிறைய பேர் செத்து போகலாம். நேரடியாக அவரால் இது பண்ண. ஆனால் ஒரு நோயாளி நீங்கள் கூட்டிகிட்டு போய் நான் தப்பு பண்ணால் அந்த நோயாளி செத்து போவான். அதனால் என்னுடைய பொறுப்புகள் மிக அதிகம். அதனால தான் எங்கள் தவறுகள் மிகைப்படுத்தப்படுகின்றன, தவறுகள் குளோரிஃபை ஆகுது. இதெல்லாம் நாங்கள் மருத்துவக் கல்லூரியில் படிக்கும்போது எங்களுக்கு இதெல்லாம் எங்களுடைய ஆசிரியர்கள் சொல்லி கொடுத்தாங்க. மனுஷன் நம்ம ஒரு மனிதனே எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறதெல்லாம் எங்களுக்கு இது பண்ணியிருந்தது. அந்த நோயாளி இறந்தால் அந்த குடும்பம் என்ன ஆகும், அந்த பேக்ரவுண்டெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டு இது பண்ணணும். ஆனால் அதே சமயத்தில் அந்த கழிவிறக்கத்தினால நான் வந்து செய்ய வேண்டிய வைத்தியத்தை நான் செய்யாமல் விட்டுறக்கூடாது. ஏன்னா சில மருத்துவ முறைகள் வந்து கொஞ்சம் கடுமையானதாக இருக்கும். நோயாளிக்கு கடுமையான வலியெல்லாம் கொடுக்குற மாதிரிலாம் இருக்கும். ஐயோ இவ்வளோலாம் வலியெல்லாம் அந்த பேஷண்ட்டு தாங்குவானா, நான் நோயாளி மாதிரி நினச்சேன்னா வைத்தியம் பண்ண முடியாது. குத்தி தான் ஆகணும், அது குத்தி தான் எடுத்தாகணும். அது இன்றைக்கி வந்து நிறைய மருத்துவ இதெல்லாம் மருந்துகள் இதெல்லாம் டெக்னிக்கெல்லாம் வந்துட்டதுனால வலி இல்லாத சிகிச்சை முறைகள் இப்போ நிறைய வந்துருச்சு. இந்த மாதிரி பல விஷயங்கள் அந்த குத்தி எடுக்கிற வலி கூட இல்லாமல் பார்க்குறதுக்கு.
அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து பல இன்றைக்கி வந்து டிரைவிங் சர்ஜரி இந்த மாதிரி நிறையா வந்திருக்குது, எல்லாம் மாறுதல்கள் நிறையா வந்துக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் டாக்டர்களை பற்றி பயங்கரமான ஒரு போனால் பணம் பிடிக்கிடுவான், போனால் பணம் பிடிக்கிடுவான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
ம்.
இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படி அது அந்த குறைகளை எல்லாம் நான் வந்து சொல்லிட்டு போக முடியாது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அந்த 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 ஒருத்தர் வந்து யாரோ ஒருத்தர் கொலை பண்ணதாக சொல்கிறாங்க. மருத்துவமனைக்குள்ளாரே வந்து கொலை, எங்கேயோ வழியில் பார்த்து அவர் இது இப்படி பண்ணிட்டியே, இல்லை ரோட்டில் இது பண்ணுவா ஏதோ அது மாதிரி பண்ணியிருந்தா மருத்துவமனைக்குள்ளார திட்டம் போட்டு வந்து கொண்டு கத்தியில் குத்திருக்கார். அதுதான் எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை.
ஓகே.
ஏன்னா இன்றைக்கி டைரெக்டாக நோயாளிகளை பார்க்குறோம், நம்ம மக்களை பார்க்குறோங்கிறத கன்சியூமர்ஸை நிறையா பார்க்குறோம். ஆபத்து நிறைந்த ஒரு தொழிலில் இருக்கிறோம். இன்றைக்கி மக்களுடைய மனநிலை மாறி இருக்குது. அதனால் எங்களுக்கு பாதுகாப்பு தேவைன்றது தான் இப்போ எங்களுடைய இது இருக்குது. இது இன்னொரு இது பக்கம் என்ன சொல்கிறோன்னாக்கா, டாக்டர்களும் கொஞ்சம் அந்த கடுமையாக பேசுகிறது, இந்த மாதிரி தூக்கி எறிஞ்சு பேசுகிறதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கணும்.
ஆ.
சில அந்த எங்கள் ஆசிரியர்கள்லாம் இருந்திருக்காங்க, அவன் சிடுமூஞ்சி டாக்டராச்சாம்பாங்க, ஆனால் கைராசியாக இருப்பான், தொட்டால் சரியாயிடும்.
ஆ.
கை அவன் விரல் வச்சான்னா நோய் போயிடும். இப்போ தீராத வியாதிலாம் தீரும். ஆனால் வந்த உடனே எரிஞ்சு எரிஞ்சு விடுவானுங்க, ஏன் அப்படின்லாம் பேசுவாங்க. அவருடைய கைராசிக்காக நம்ம அதை பொறுத்துக்கிறோம். அது மாதிரி இருந்து இன்றைக்கி வந்து அந்த கைராசி டாக்டராக இருந்தால் கூட அந்த மாதிரி பேசினவெல்லாம் மக்கள் பொறுத்துக்க மாட்டேங்கிறதா இருக்கணும். காலதாமதமெல்லாம் வந்து இன்றைக்கி மக்கள் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்கள் ஒரு தடவை கேட்டோம், ஓபி ஹவர்ஸ்லாம் பெரிய லேட் ஆகுது அப்படின்னும் போது டாக்டர் கிருஷ்ணமூர்த்தி என்னுடைய சீனியர் இருந்தார், அவர் கேட்டார், அதே நம்ம டாக்டர்கிட்ட வரும்போது மாத்திரம் காத்திருக்க மாட்டேங்கிறீங்க, ஒரு ரேஷன் கடையில் எவ்வளோ நேரம் உட்காந்துருக்கீங்க, ஒரு சினிமா தேட்டரில் எவ்வளோ நேரம் க்யூவில் நிற்கிற, 2 நாளைக்கு முன்னாடியே போய் நிற்கிறல்ல, அப்படிப்பட்ட மக்களுக்கு இங்கே டாக்டர்கிட்ட வந்தால் மாத்திரம் உடனே பார்க்கணுன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? எல்லா இடத்துலையும் காத்திருக்கேன், இங்கேருந்து அன்னைக்கு காத்திருக்கணும். ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறேன், உன் பஸ்ஸு லேட் ஆகுது காத்திருக்கிற, ஒரு ஃப்ளைட்டுக்கு போகிறேன், ஃப்ளைட் டிலேங்கிற உக்காந்துருக்குற, அங்கே பேச கத்துறதில்ல, என்கிட்ட மாத்திரம் வந்து என்ன கத்துற, இழிச்சவாயம்.
ம்.
இதுதான் எங்களுக்கு இருக்கிற பிரச்சனை. எல்லா இடத்துலையும் காத்திருப்போம், டாக்டர்கிட்ட மாத்திரமா உடனே கத்தி எடுத்துக்கிட்டு வந்தாச்சு, என்ன பாதுகாப்பு இருக்குது? இன்றைக்கி மருத்துவர்கள் நாங்களும் அதை வந்து பார்க்க வேண்டிய ஒரு மறுசிந்தனைக்கு ஆளாகி இருக்கிறோம். இது போன்ற ஆபத்துகள்லாம் நமக்கு இருக்குதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். மக்கள்கிட்ட பழகும்போது நம்முடைய வழக்கப்படியாக இருந்த முறைகளை எல்லாம் மாற்றி இன்றைக்கி இருக்கிற மக்களுடைய மனநிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றணுங்கிறது இந்த நிகழ்ச்சி மூலமாக எனக்கு தெரியுது. பாதுகாப்பு எங்களுக்கு கொடுக்கணும், பாதுகாப்பு எங்களுக்கு கொடுக்கணும். எப்படி சொல்கிறேன்னா, பாதுகாப்பு கொடுக்கறதுனால மாத்திரம் எங்களை காப்பாற்றிட முடியும் நான் நம்பலை. யாரையுமே காப்பாற்றிட முடியும்னு நான் நினைக்கிறேன். இந்த இசட் பாதுகாப்பெல்லாம் அந்த அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப சிரிப்பாக தான் இருக்கும். ஓடி வந்து ஒருத்தன் குத்திவிட்டான், இப்போ இந்த குத்திவிட்டாங்க, பட்ட பகலில் எல்லோரும் இருக்கிற நேரத்தில் குத்திவிட்டாங்க. என்ன பண்ண, போலீஸ் இருந்தால் மாத்திரம் என்ன பண்ணிருக்க முடியும்? குத்தாத குத்தாதன்னு தான் சொல்லியிருக்க முடியும். அதனால் இதெல்லாம் வந்து நம்ம இருந்தாலும் மருத்துவமனையை சுற்றி அப்போல்லாம் வந்து போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும். ஸ்டான்லியில் நாங்கள் படிக்கும்போது எல்லா மருத்துவமனையிலையும் போலீஸ் ஸ்டேஷன் உண்டு. ஒவ்வொரு வார்டுக்கிட்டையும் போலீஸுகள்லாம் இருப்பாங்க, காவல்துறையினர் நிற்பாங்க. இன்றைக்கி ஆல்மோஸ்ட் அது இல்லை. இப்போ இந்த கிண்டி இதில் பார்த்தபோது நாங்கள் அட்மிட் ஆகிருந்தோம். இப்போ அதை புதுசாக வந்ததுக்கு இல்லை, கொரோனாவுக்கு அது ஹாஸ்பிட்டலாக இருந்தது. கொரோனா டைமில் பிரமாதமாக பார்த்துக்கிட்டாங்க, ரொம்ப பிரமாதமாக பார்த்துக்கிட்டாங்க. ஒரு அது அந்த கட்டடத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நர்சிங்கம், அந்த மிகச்சிறந்த நர்சிங்கம், மிக அதிகமாக பணம் வாங்குற நர்சிங்கம் கூட அந்த அளவுக்கு இருக்குது. அந்த அளவுக்கு அந்த கட்டடம் இருக்குது. ஏதோ தப்பு நடந்து போச்சு, நடந்துருச்சு, அது இதாகி போச்சு பொறுப்பா. ஆனால் இது ஒரு பெரிய விழிப்புணர்ச்சி எங்களுக்கும் வந்திருக்குது. உயிரை காப்பாற்றான சூழ்நிலையில் நம்ம இருக்கிறோம். நமக்கு கிடைக்க வேண்டிய மரியாதைகள் நமக்கு கிடைக்கல. அதுக்கு மக்கள் காரணமாக நாம காரணமாங்கிறது வந்து மறுசிந்தனைக்கு வர வேண்டிய இது இருக்குது. இருந்தாலும் அரசாங்கம் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணுங்கிறதுல மறுக்கருத்தே இல்லை.
சார், இப்போ ரீசெண்டாக நடந்த இந்த கொல்கட்டா இஷ்யூவாக இருக்கட்டும், மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. நீங்கள் சொன்ன மாதிரி அப்போ இருந்த மாதிரி இப்போ மருத்துவர்களுக்குன்னு பாதுகாப்பு இல்லை, ப்ரொட்டஸ்ட்லாம் பண்ணுறாங்க. ஆனால் இப்போ ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு கருத்து வைக்கிறாங்க. இப்போ அந்த பாதிக்கப்பட்ட அந்த நபரின் அம்மாவாக இருக்கட்டும், அவங்க சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், இல்லை doctor சைட்லேருந்து ஒரு கருத்து வைக்கிறாங்க, அவங்க ஃபேமிலி சைட்லேருந்து ஒரு கருத்து வைக்கிறாங்க. ஸோ ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு கருத்து, அம்மா மேலே இருக்க பாசத்தில் பையன் பண்ணிட்டான், இல்லை doctor இது மாதிரி ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாங்க, இல்லை அவர் கொடுத்த ட்ரீட்மெண்ட்னால தான் இப்படி ஆச்சுன்னு சொல்கிறாங்க. புற்றுநோய்க்கு யூஸ்வலாக கொடுக்குற ஒரு ட்ரீட்மெண்ட் வந்து கீமோதெரப்பி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கீமோதெரப்பின்றது வந்து யூஸ்வலாக அது பெயின்ஃபுல்லாக தான் இருக்குமா?
பெயின்ஃபுல் இல்லை, அது சைடு எஃபெக்ட் ஜாஸ்தியாக இருக்கும்.
ஓகே.
கொடுக்கும்போது ஒன்றுமே தெரியாது.
ம்.
கீமோதெரப்பியில் வந்து ரேடியோ தெரப்பி இருக்குது, அப்புறம் மருந்து மாத்திரைகள் இருக்குது, மருந்து ஊசிகள் இருக்குது. இவ்வளோ 3 வகையில் இருக்குது. இந்த ரேடியோ தெரப்பி கொடுக்கும்போது வந்து ஒன்றுமே தெரியாது. அவங்கள படுக்க வச்சு எக்ஸ்ரே மிஷினை வச்சு அந்த இவ்வளோ ரேடியேஷன் கொடுக்கணுன்னுவாங்க. பேஷண்ட் ரொம்ப ஜாலியாக வந்து படுத்துருவாங்க. படுத்துட்டு ஒன்றுமே வலி இல்லாமல் இருக்கும். முடிச்சுட்டு எந்திரிச்சு வரும்போது கை கால்லாம் அப்படியே உளுந்து போன மாதிரி இருக்கும், நிற்க முடியாது, தடுமாறிட்டு வருவாங்க. என்ன அவங்க கேட்பாங்க, என்னங்க நல்லா வந்து படுத்த இப்படி. அந்த ரேடியேஷனில் தலைமுடி உதிரும், ரத்த வெள்ளணுக்கள் சிவப்பணுக்கள்லாம் குறையும்.
ம்.
ஒரு 2 ரேடியேஷன் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு தடவை பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் கொடுக்கணும்.
ரத்தம் ஏற்றணும். இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து எலும்புகள்லாம் ஒரு மாதிரி உடஞ்சி போகிற அளவுக்கு இதாகும். புற்றுநோயால் வருகிற பிரச்சனையை விட இந்த கீமோதெரப்பி ரேடியோதெரப்பி கொடுக்கறதுனால வர்ற பிரச்சனைகள் மிக அதிகம்.
ஓகே.
அதே மாதிரி சில புற்றுநோய் மருந்துகள் கொடுத்த உடனே கடுமையான வாந்தி வரும். இப்படித்தான் வாந்தி வரும்னு இருக்காது. அதுக்காக நாங்கள் இளநீ கொடுத்து அந்த வாந்தி வர்றதை தடுக்கிறதுக்கான சில மருந்துகள்லாம் கொடுப்போம். அதாவது புற்றுநோய் சிகிச்சைங்கிறது இன்றைக்கி வரலும் பெரிய பிரச்சனைக்குரியது. பல சமயங்களில் நோயாளிகள் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த வார்டில் எங்களெல்லாம் போஸ்ட் பண்ணும்போது ஏன்டா டாக்டர் ஆனோன்னு இருக்கும்.
ம்.
ஆண் நோயாளிகளை பார்த்தா கூட எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்குது, அவங்க ஒரு மாதிரி சமாளிப்பாங்க. பெண் நோயாளிகள் வந்து படுத்திருக்கும்போது இந்த தொழிலுக்கு வந்ததே பெரிய தப்புங்கிற ஃபீலிங் வரும். அவ்வளோ சங்கடமாக இருக்கும் பார்க்குறதுக்கு, அவ்வளோ வேதனைகள் இருக்கும். அதில் அந்த ஊசி போடும்போது அந்த ஊசி வலி எடுக்கும். வலி எடுத்தாக்கா கையெடுத்து கும்பிடுவாங்க, அப்பா கொஞ்சம் பார்த்து போடுப்பான்வாங்க. கஷ்டமாக இருக்கும். சில நோயாளிகளுக்கு அந்த சில பெத்திடின் போன்ற சில மருந்துகள்லாம் வந்து அது கொடுத்தா 6 மணி நேரம் தான் வேலை பார்க்கும். அதில் 4 மணி நேரத்துக்கு அப்புறமே அதனுடைய வீரியம் குறைய குறைய அந்த வலி திரும்பி வர ஆரம்பிக்கும். உடனே எந்திரிச்சு உட்காந்துங்க, அந்த ஊசி போட்டிருப்பா, அந்த ஊசி போட்டிருப்பா, doctor அந்த ஊசி போட்டிருப்பான்னு கெஞ்சுவாங்க. அளவுக்கு மீறி போட முடியாது. இதெல்லாம் அந்த கேன்சர் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறதை போல் ஒரு கொடுமை எதுவுமே இருக்காது. ஏன்டா மனுஷ பறவை எடுத்தோன்னே இருக்கும், இது நமக்கு வந்துன்னா என்ன ஆகும், இதெல்லாம் இருக்குது, எவ்வளோ இருக்குது, கண்ணால் பார்த்துக்கிட்டு இருப்போம், ஒன்றுமே பண்ண முடியாது. இவ்வளோ மெஷின்ஸ், ஒரு மெஷினுடைய விலை வந்து 300 கோடி அந்த அளவுக்கு இருக்குது. என்னடா பண்ணணும், ஒன்றும் முடியாது. அப்போ தான் தெரியும், என்னதான் நீ உயர உயர பிறந்தாலும் உனக்குன்னு ஒரு எல்லை இருக்குது, அதை தாண்ட முடியாது, உன்னையும் மீறினது நடக்கும். இதெல்லாம் இருக்குது. இப்போ அந்த doctor சரியாக பார்க்கலன்னு அவங்க குற்றம் சாட்டுவாங்க. தூக்கிட்டு வந்து போடும்போது doctor எப்படியாவது காப்பாற்றுவாங்க. நம்ம எதாவது பண்ணி இது பண்ணி எல்லாம் முடிச்சுட்டதுக்கப்புறம் சரி நல்லா ஆயிடுச்சுங்க அப்படின்ட்டு, சரி ஃபீஸ் எவ்வளோ எவ்வளோ என்னமோ 2 ஊசி போட்டேன், அதை எந்திரிச்சு உட்காந்துக்கிச்சு, விட்டுருந்தா அதே எந்திரிச்சு உட்காந்துருக்கும் போட்டிருக்கு, இது காசா கொள்ளடிக்கிறீங்கய்யா. யார் உள்ளே கொடுங்க doctor தெய்வம் தெய்வம், காசு கேட்கும்போது ஏண்டா கொள்ளக்காரா. இதுதான் எங்கள் தொழில். உயிரை கொடுத்து காப்பாற்றுவோம், ஆனால் நன்றி கெட்ட அவமானமும் கேவலமும் இது பண்ணுறது. எங்களை கேவலப்படுத்தி எடுக்காதவங்க யார் இருக்கிறா? மீடியா கடைகள்னு ஏதாவது விட்டு வச்சுருக்கு. டாக்டர்னா அடிச்சு கொண்டா கூட கேட்கறதுக்கு ஆள் இல்லைங்கிற மாதிரி ஆகிப்போச்சு.
அந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்ல இருந்து அந்த ரிப்போர்ட் எல்லாமே வந்து போலீஸ் 5 பேர் வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க. ஜெராக்ஸ் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போயிட்டு திருப்பி இன்ன வரைக்கும் அது ரிட்டர்ன் பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அந்த ரிப்போர்ட்ல அப்படி என்ன இருக்கும்? லைக் அப்போ அவங்க கொடுத்த மருத்துவம் ஏதாவது சிகிச்சை ஏதாவது தப்பான இருக்குமா?
ஆமாம், அதெல்லாம் செக் பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு போயிருப்பாங்க.
ம்.
அது பண்ணாலும் தப்பா?
இல்ல அவங்க சொல்றது என்ன?
இப்போ போலீஸ் வந்து குற்றவாளி, அப்போ அதை கத்தி எடுத்துகிட்டு போய் குத்திடலாம் போலீஸை, அப்படி தானே இப்போ நீங்கள் சொல்ல வர்றீங்க?
இல்ல அப்படி
பின்ன ஏமா ஒரு இன்வெஸ்டிகேஷனுக்கு அதெல்லாம் எடுத்துகிட்டு போக மாட்டாங்களா? அதையும் ஒரு குற்றமாக பேசுகிறீங்களா? எனக்கு அர்த்தம் புரியலையே.
இல்ல ஜெராக்ஸ் எடுக்க போறேன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போயிட்டு திருப்பி
ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு கொடுத்துருவாங்கம்மா. அது சரி, இப்போ அந்த வீட்டில் கொடுத்துட்டு அந்த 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 கத்தியில் குத்துனா அந்த பையன் வந்து வைத்தியம் பண்ண போகிறானா? எதுக்காக வீட்டில் வச்சுக்கிறத எடுத்துகிட்டு போய் ஒரு நாள் வச்சுருக்கிறத என்ன ஆகிட போகுது? அதில் என்ன தப்பை கண்டுபிடிக்கிறீங்க அதை சொல்லுங்கள். அப்படி எடுத்து ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போய் கொடுக்கல, அதனால் பேஷண்ட்டுக்கு என்னாச்சு?
இல்ல அவங்க உறவினர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வந்து இந்த ரெக்கார்ட்லாம் வந்து மாத்த ட்ரை பண்றாங்க, இல்ல அழிக்க ட்ரை பண்றாங்க, அவங்க தப்பான சிகிச்சை கொடுத்துட்டாங்க அப்படின்னு அவங்க உறவினர்கள் வந்து இந்த கருத்தை முன் வச்சிருக்காங்க.
அப்போ அதை கேட்க வேண்டியது தான். அது இன்னொரு doctor பேனல் போட்டு விசாரிக்க வேண்டியது தான்.
ம். ம்.
அதில் அந்த அந்த சந்தேகத்துக்கு இடம் இருக்குது. அது போலீஸ் பண்ணுறதுக்கு போலீஸ் மேலே ஆக்ஷன் எடுக்கணும்.
ஓகே.
யாரையாவது நம்பணும்.
ம்.
இந்த ஒரு நோயாளியை பொறுத்தவரை டாக்டர்கள் அயோக்கியர்கள், போலீஸ்காரர்கள் அயோக்கியர்கள், எல்லாருமே அயோக்கியர்கள். அதனால் இந்த குடும்பம் மாத்திரம்தான் அயோக்கியர்கள், அப்படித்தான் நான் எடுத்துக்கணும்.
ஓகே. சார், நேற்று நடந்த அந்த இன்சிடென்ட்டுக்கு வந்து நிறைய பேர் வந்து கண்டனம் தெரிவிச்சுட்டு வந்தாங்க. இதுல மெயினாக வந்து டிவிகேவின் தலைவர் vijay அவர்கள் வந்து இது ஆட்சி சேஃப்டியே இல்லாத ஒரு ஆட்சி அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
மெர்சல்னு ஒரு படம் வந்தது. இவர் தான் ஹீரோ vijay.
ம்.
அவருடைய கட்சியில் இப்போ 2 கோடி உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. இந்தியாவினுடைய மிகப்பெரிய கட்சி இந்தியாவிலேயே, தமிழ்நாடு இல்லை, இந்தியாவிலேயே 2 கோடி பேர் இருக்கிற உறுப்பினர்கள் உள்ள கட்சி.
ம்.
அந்த மெர்சல் படத்தில் doctor தான் இல்லை, எஸ்.ஜே.
ம்.
சூர்யா நடிப்பார். எப்படியெல்லாம் ஏமாற்றி கொலையெல்லாம் பண்ணுற அளவுக்கு போகிறாருன்னு காட்டுவாங்க. இப்படி மக்கள் மத்தியில் வந்து ஒரு நெகட்டிவ் இம்பேக்டை டாக்டருக்கு மேலே ஏற்படுத்தினாக்கா அந்த படத்தை பார்த்து தான் அவன் கத்திகளை எடுத்து குத்துறதுக்கு வந்தான். அது காரணம் யார்? உன் படம், நீ தான். இந்த ஆட்சியில் வந்து இது இல்லைன்னாக்கா உன்ன மாதிரி படங்களை எடுத்து விட்டாக்கா எப்படி ஆட்சி எப்படி நடத்துறது? அதான் கேள்வி. பதில் சொல்லு.
கரெக்ட்.
இந்த மாதிரி படத்தை எடுத்து விட்ற. அதே மாதிரி விஜயகாந்த் ஒரு படத்தை எடுத்து விட்டார், ரமணான்.
ம்.
பணத்தை வச்சுக்கிட்டு காசு சம்பாதிப்பானுங்கன்னு எடுத்தார். உடம்பு சரியில்லாமல் அவரே படுத்தார். அந்த பணத்தை வச்சு சம்பாதிக்கிற டாக்டருக்கு தான் அவரை வச்சு பல காலம் காப்பாற்றினாங்க. எங்களை கேவலப்படுத்துறது ஒரு பக்கம், அப்புறம் எங்ககிட்ட வந்து நிற்கிறது ஏன் நிற்கிற? இன்னொரு உனக்கு அந்த மெர்சல் படத்தை கதை வசனம் எழுதினார், அந்த அந்த கதை வசன கர்த்தா கிட்ட போய் வைத்தியம் பண்ணிக்கிறது தானே. ரமணா கதை வசனம் எழுதினார், அவர்கிட்ட போய் வைத்தியம் பண்ணிக்கிறது. எதுக்கிட்ட பணத்தை வச்சு பொழைக்கிற டாக்டர்கிட்ட வர்ற, வில்லனாக இருக்கிற டாக்டர்கிட்ட ஏன் வர்ற? நீ கிரியேட் பண்ணது தானே. 2 கோடி பேர் தொண்டர்கள் வச்சிருக்கிற ஒரு ரசிகர்கள் வச்சிருக்கிற நீ கிரியேட் பண்ணதுனால தான் இன்றைக்கி எங்களை குத்துறதுக்கு வந்தாங்க. நீ வந்து அரசாங்கத்தை எப்படி இது பண்ணலாம்? காரணகர்த்தா நீ தானே. உன்னுடைய படத்தை பார்த்தானே அவன் குடிச்சவரான.
2 கோடிங்கிறது தமிழ்நாட்டுடைய ஜனத்தொகையில் 3ல் ஒரு பங்கு. 6 கோடி தான் ஜனத்தொகை. அதில் 2 கோடி பேர் அவர்கிட்ட தான் இருக்காங்க. ஆக அவருடைய படங்களை வந்து தமிழ்நாட்டினுடைய 3ல் ஒரு பங்கு பார்க்குற போது அதில் ஒருத்தராக இருக்கலாம் அந்த கொலை பண்ணுவார். அது அவர் தான் விசாரிக்கணும், விசாரித்து பார்க்கணும். அவருடைய ரசிகராக என்னன்னு விசாரித்து பார்க்கணும்.
ஓகே. இப்போ அந்த இன்சிடென்ட்டை தாண்டி அரசியல்னு வரும்போது விஜய் அவர்கள் வந்து கூட்டணிக்கு யார் வந்தாலும் ஓகே, ஆனால் இப்போ ஏடிஎம்கே கூட வந்து கூட்டணியில இருந்தால் முதல்வர் வந்து எடப்பாடியும் துணை முதல்வர் நானாவும் இருப்பேன் அப்படின்ற மாதிரி மக்களிடத்துல ஒரு சலசலப்பு போயிட்டு இருக்கு.
அம்மா, அது வந்து அவர் வந்து ஒரு பாஜகவுடைய ஒரு அங்கம்தாம்மா. அவர் vijay ஒரு அங்கம், ஏடிஎம்கே ஒரு அங்கம். பழனிசாமி தலைமையில் இருக்கிற ஏடிஎம்கே தானே சொல்கிறீங்க.
ஆமா.
அவர் ஒரு டீமாக இருந்தார். அவர் வந்து உபயோகம் இல்லைன்றதுனால தான் விஜய் அவங்க கொண்டு வந்துட்டாங்க. இப்போ அவர் விஜய் வந்திருக்காரு. ரெண்டு பேர் அது அமித்ஷா சொல்லுவார், நீ சீஃப் மினிஸ்டரு, நீ டெப்டி சீஃப் மினிஸ்டர்னு. அதனால் அவங்க சொல்லுவாங்க, இவங்க ஒன்றும் முடிவு எடுக்க முடியாது. நான் இருக்கிறேன் நீ இருக்கிறேன்னு அவர் சொல்லுவார். டேய் இப்போ அந்த அந்த சேரில் போய் உட்காருன்னா இப்போ உட்காரணும், அப்படி இல்லைன்னா அமலாக்கத்துறை வரும். அதனால் அவர் சொல்ல, அவர் தான் முடிவு எடுப்பார். இவங்க யார் முடிவு எடுக்கிறதுக்கு? பிஜேபி சொல்லிட்டு அப்புறம் கேட்டுக்கலாம். இவங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இவங்க ரெண்டு பேரும் சொல்கிற கேட்குற வேலைக்காரர்கள் யார்? Just employees of BJP.
Okay.
இவங்க அந்த முடிவு எடுக்க முடியாது. முடிவு எடுக்கிறது அமித்ஷா.
சரி, கடைசியா ஒரே ஒரு கேள்வி. இந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு இல்லையா? ஸோ இப்போ அந்த doctor மேலே தப்பு இல்லை, அந்த ட்ரை பண்ண அந்த விக்னேஸ்வரன் அப்படின்ற பையன் மேலே தப்புன்னு ஒரு ஒரு கருத்து போயிட்டு இருக்கு. ஆனா இதுக்கு ஒரு சொல்யூஷனா நீங்க என்ன வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இதுக்கெல்லாம் சொல்யூஷன் கொடுக்கவே முடியாதும்மா. அந்த நேரத்தில் வரக்கூடிய கோபத்தை வந்து தடுக்கிறதுங்கிறது சுலபமே கிடையாது. தற்கொலை ஏன் நடக்குது? அந்த நேரத்தில் அவனுக்கு அந்த அந்த தற்கொலை பண்ணிக்கிறவங்களுக்கு வந்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் ஒரு க்ஷண நேரத்தில் எடுக்கிற முடிவு. இப்போ வந்து மேலே இருந்து குதிச்சு தற்கொலை பண்ணிக்கலாம்னு குதிக்கிறான்னு வச்சுக்கோங்க, பாதி தூரம் ஐயோ குதிக்காமல் இருந்தால் பரவாயில்லைங்கிற எண்ணம் வரத்தான் செய்யும். லேட்டு. தற்கொலை பண்ணிக்கும் போது அந்த அந்த மரணம் நெருங்கும் போது நிச்சயமாக அந்த எண்ணம் வரும். எப்படா உனக்கு தெரியும்னு கேட்காதீங்க, ஒரு அனுமானத்தில் தான் சொல்கிறேன். ஏன்னா இது செத்து போனவங்களுக்கு தான் தெரியும் அந்த நேரத்தில் என்ன நினச்சாங்கிறது. இந்த இதுக்கெல்லாம் தீர்வே சொல்ல முடியாது.
சொல்யூஷன்.
அந்த சன இப்போ அந்த கத்தியால் குத்தனை பையனை போய் கேட்டிங்கனாக்கா ஒரு நிமிஷம் யோசனை பண்ணிட்டு இதை நான் பண்ணியிருக்க வேண்டியதில்லை சார்னு சொல்லுவோம். யோசிச்சு பார்த்தா அந்த நேரத்தில் வந்த கோவம், ஒரு குழந்தை ஏதோ ஒன்று தப்பு பண்ணி பொட்டுன்னு அடிச்சு போடுறோம், அடிச்சுட்டு ஐயோ குழந்தைய அடிச்சுட்டு போய், அது மனித இயல்பு, அது ஒன்றும் பண்ண முடியாது. தேவையில்லாமல் கோவிச்சுக்கிறது, தேவையில்லாமல் அடிக்கிறது எல்லா இளவும் பார்த்திங்கன்னா இந்த மனிதர்களுக்கு மட்டுமே உரித்தானது. எந்த மிருகமோ எந்த இதோ ஒரு மிருகங்களை வேட்டையாட போனோம்னா அவங்களுக்கு எந்த மிருகமும் வந்து நம்மக்கிட்ட சண்டைக்கு வரவே வராது. புலியோ சிங்கமோ முன்னாடி வந்தால் நம்ம வந்து பயப்பட வேண்டியது இல்லை, அது பாட்டுக்கு போயிடும், தன்னுடைய வேலையை பார்த்துட்டு போயிடும். பசி எடுத்தால் தான் அது அடிக்கிறதுக்கு வரும். நீங்களாக போய் தொந்தரவு பண்ணால் தான் அடிக்கிறதுக்கு வரும். பாம்பு வருது, அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். நீங்கள் போய் ஏதாவது சீண்டிங்கன்னா தான் எந்திரிக்கும் அது.
எல்லாமே அதுங்களுக்கு தொந்தரவு வந்தாலும் அதுங்க வந்து ஒம்புக்கு வராது. எந்த காரண காரியமும் இல்லாமல் அடிச்சுக்கிறது ஓச்சிக்கிறது எடுத்துக்கிட்டு அந்த மனித இனம் ஒன்றுக்கு தான். அறிவுகட்ட ஒரு உயிரினம் ஒன்று பூமியில் இருக்குதுன்னா நாம தான். அதனால் இதெல்லாம் வந்து இன்னும் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கெல்லாம் அதான் நான் தான் சொன்னேன், இசட் பாதுகாப்பு கொடுக்குறதெல்லாம் உடனடியாக வந்து இப்போ ஆம்புலன்ஸ் வர அடிக்கிறதுக்கும் பாடி எடுக்கிறதுக்கு தான் யூஸ் ஆக முடியும், உயிரை காப்பாற்றுறதுக்கு யூஸ் ஆகாது.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எங்கள் கூட பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you sir.